subject verb agreement practice worksheet with tamil explanation what is subject verb agreement in a sentence the subject and the verb must agree in number singular plural if the subject is singular the verb must also be singular if the subject is plural the verb must also be plural Tamil explanation subject verb agreement talepur வினை ஒத்து போக்கு என்பது தலைப்பு சப்ஜெக்ட் மற்றும் வினைச்சொல் வேர்ப் இரண்டும் ஒரே எண்ணிக்கையில் எஃக்கு பன்மை இருக்க வேண்டும் சப்ஜெக்ட் டைப் வேர்ப் ஃபார்ம் எக்ஸாம்பிள் தமிழ் எக்ஸ்பிளேஷன் சிங்குலர் ஹி பிளேஸ் கிரிக்கெட் அவன் கிரிக்கெட் விளையாடுகிறான் பியூரல் தே பிளே கிரிக்கெட் அவர்கள் கிரிக்கெட் விளையாடுகிறார்கள் Choose the correct verb to fill in the blank. A. She very tall. Izzan. B. The dogs barking loudly. Izzan. C. My mother cooking dinner. Azam. D. They going to school. Azam. E. Ravi not like cold drinks. Do does. F. I reading a book now. Am is. G. The boy his homework daily. Do does. H. We friends since childhood. R. Is. I. A bunch of grapes on the table. Is J. There are many pencils in the box. Is za. Answer key with Tamil explanation. A. Is. Tamil. Our Megavam Uyarama Ke She is very tall. B. நாய்கள் சத்தமாக கொண்டு இருக்கின்றன இரவு உணவு சமைக்கிறார் மை மதர் இஸ் குக்கிங் டி ஆர் தமிழ் அவர்கள் பள்ளிக்கு செல்கின்றனர் ஆர் கோயிங் தமிழ் ரவி குளிர்பானங்களை விருப்பம் இல்லை ரவி டஸ் நாட் லைக் எஃப் தமிழ் நான் இப்போது ஒரு புத்தகம் படிக்கிறேன் ஐ ஆம் ரீடிங் ஜி டஸ் தமிழ் அந்த சிறுவன் தனது வீட்டு பாடங்களை செய்வான் boy டஸ் ஹோம் ஒர்க் எச் ஆர் தமிழ் நாங்கள் சிறு வயதிலிருந்தே நண்பர்கள் வி ஆர் ஃப்ரெண்ட்ஸ் ஐ இஸ் தமிழ் திரனான திராட்சைகள் மேசையில் இருக்கின்றன அ பஞ்ச் ஆஃப் கிரேப்ஸ் இஸ் ஜே ஆர் தமிழ் பெட்டியில் பல பென்சில்கள் உள்ளன தேர் ஆர் மெனி பென்சில்ஸ்